நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வண்டிலாம் எப்படி சார் இருக்கு?
வண்டி பக்காவாக இருக்குது sir.
Local number X U V five hundred ஒரு கப்பல்னே சொல்லலாம்.
முக்கியமா உங்கள்கிட்ட லோக்கல் நம்பர் தான் அதிகமா இருக்கு. என்னண்ணா?
ஆமாம், நம்மகிட்ட எல்லாமே லோக்கல் நம்பர் தான் வரும். நீங்கள் பத்தாயிரம் டு முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் உங்கள் கையில் வச்சுக்கிட்டா நம்மகிட்ட வந்து நல்ல வண்டி ஒன்று எடுத்து உங்களுடைய காரை நல்ல விலைக்கு விற்று தாரோம், உங்களுக்கும் நல்ல விலைக்கு காரை வாங்கி தாரோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஷாப் ஓப்பனிங் வந்தோம். அதுக்கப்புறம் அப்டேட் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அண்ணா வில்சன்னா ரொம்ப நன்றி, அப்டேட் கொஞ்சம் குயிக்கா கொடுத்துட்டீங்க, இல்ல லேட்டா கொடுத்துருக்கீங்க. அப்புறம் நம்ம இங்க வரும்போது போகும்போதெல்லாம் எம்ஜி நின்றுச்சு, அப்புறம் வேற என்ன வென்யூவா நெக்ஸான் பார்த்தேன், அதெல்லாம் எங்க எல்லாம் கொடுத்தாச்சு.
நெக்ஸானு எல்லாம் கொடுத்தாச்சு. ஆமாம்,
ரைட்டு, சந்தோஷம். அப்படிதான் சிறப்பாக போயிட்டு இருக்கணும். இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு நம்மகிட்ட?
இப்போ நம்மகிட்ட எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது, ஈகோ இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, டிசைர் இருக்குது, ஐ டென் இருக்குது.
ஆ ஓகே
இங்கே இருக்க வண்டி மட்டும் இல்லாமல் இனோவா, ஹைக்ராஸு, எம்ஜி ஹெக்டரு இதெல்லாம் கஸ்டமர் வீட்டிலே இருக்குது.
ம்
கஸ்டமர் டு கஸ்டமர் நம்ம சிட்டிங்கில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ இதில் இருக்கக்கூடிய வண்டியை மேக்ஸிமம் ஒரு சில வண்டி எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி வந்த வண்டிகள்லாம் இருக்குது.
ஆமாம், அந்த வண்டி வந்து நம்மகிட்ட மேக்ஸிமம் அதுவும் லோக்கல் நம்பராக வரும்.
மேக்ஸிமம் லோக்கல் நம்பராக இருக்கும், கஸ்டமர்கிட்டே பேசுகிற மாதிரி இருக்கும்னு சொன்னீங்க, அது ஒரு ப்ளஸ், அவங்ககிட்ட பேசிக்கலாம்.
ஆமாம், டேரெக்டாக யார் பேரில் புக் இருக்கோ அவங்ககிட்ட நம்ம உட்காந்து பேசுகிற மாதிரி வரும்.
சூப்பர்ண்ணா. அடுத்து ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ் எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். சில வண்டிக்கு நீங்கள் ரூபாயே கொண்டு வரண்டாம், வண்டியை டெலிவரி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
எடுத்துக்கலாம்.
லேட்டஸ்ட்டுக்கு
மேக்ஸிமம் இன்னைக்கு எவ்வளோ கையில் இருந்தா, கையில் ஒரு இந்த அமௌண்ட் இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்பா அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் கையில் இருக்கணும்
நீங்கள் பத்தாயிரம் டு முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் உங்கள் கையில் வச்சுக்கிட்டா நம்மகிட்ட வந்து நல்ல வண்டி ஒன்று எடுத்துகிட்டு போயிடலாம்.
வண்டி எடுத்துக்கலாம். சூப்பர்ண்ணா. அப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வண்டிகள் எல்லாமே பட்ஜெட் எல்லாமே நம்ம வந்து எப்படி எந்த அளவுக்கு அஃபோர்டபுளா இருக்குமா அப்படின்னா,
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எல்லா பக்கமும் போய் பாருங்கள். நம்மகிட்ட லோக்கல் டிஎன் எழுபத்தாறு நம்பர் மேக்ஸிமம் வரும். கஸ்டமர் என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்களோ அந்த ப்ரைஸ் உங்கள்கிட்ட சொல்லி அவங்களும் உட்கார வச்சு எவ்வளோ கம்மியாக உங்களுக்கு வாங்கி தர முடியுமோ வாங்கி தரோம்.
அப்போ அதே மாதிரி எக்ஸ்சேஞ்சுன்னு வரும்போது இப்போ நான் நியர்பைல இருக்கிறேன், என்னோட காரை வித்து கொடுக்க முடியுமான்னு கேட்டால் இங்கே பார்க் அண்ட் சேல் ஃபெசிலிட்டி இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்குது.
ஓகே,
உங்களுடைய காரை நல்ல விலைக்கு விற்று தாரோம், உங்களுக்கும் நல்ல விலைக்கு காரை வாங்கி தரோம்.
சூப்பர்ண்ணா. நமக்கு கமிஷன் பேசிஸ் மட்டும்தான்.
நம்ம கமிஷன் பேசிக்கல பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு தனியாக பார்க்கலாமா?
ஆ பார்த்துக்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி லொகேஷன் சொல்லிடுறேன். லொகேஷன் கரெக்டான லொகேஷன் சொல்லிடுங்கண்ணா.
லொக்கேஷன் பாவூர்சத்திரம் ஹைவேஸில் ரயில்வே கேட்டுக்கு மேல்புறமாக
ஓகே,
வரணும்.
ரயில்வே கேட்டுக்கு மேல்புறமா இருக்கு. நீங்க உங்களுக்கு நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். மெயின் ஹைவேஸ் மேல தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டான அக்யூரேட்டான லொகேஷன் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பின் பண்ணியிருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ட்ரிபிள் எஸ் கார்ஸுக்கு வண்டி பார்க்கக்காக வந்திருக்கீங்க. வண்டிலாம் எப்படி சார் இருக்கு?
வண்டி பக்காவாக இருக்குது சார்.
வண்டி நீங்க இப்போ என்ன வண்டி தேடிக்கிட்டு இருக்கீங்க? இங்க நீங்க நினைக்கிற மாதிரி வண்டி இங்க இருக்கா?
நான் ஆ இருக்குது சார். ஈகோ இருக்குது.
ஈகோ பார்த்துருக்கீங்களோ?
ஆ ஈகோ இருக்குது.
சரி சரி சரி. மற்றபடி வண்டி எல்லாமே இவங்க எப்படி வச்சிருக்காங்க?
இல்லை, வண்டி நல்லா க்ளீனாக நல்லா லுக்காக இருக்குது.
சரி சார்.
அதாவது ஒரு அழுக்கு இழுக்கு ஒன்றும் இல்லாமல் நல்லா டீசெண்டாக நல்லா நீட்டாக இருக்குது.
ம் நல்லா நீட்டாக இருக்கு.
வண்டி உள்ளேயும் நல்லா இருக்குது, வெளியும் நல்லா இருக்குது.
சூப்பர் சார். ப்ரைஸ்லாம் எப்படி சொல்றாங்க? ப்ரைஸ்லாம் உங்களுக்கு எப்படி தெரியுது?
ப்ரைஸ்லாம் நல்லா பார்க்கறதுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. விலைலாம் ரொம்ப விலை கிடையாது.
சரி, கரெக்டான ரேட்டாக சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
கரெக்டான ரேட்டு அவங்க சொல்கிறாங்க.
நம்ம வந்த நேரத்தில் ஒரு வீடியோ பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஐயா வந்தாங்க. சரி, வந்தோடனே ஐயா அப்படி என்ன வண்டி பார்க்கீங்க என்னன்னு கேட்டோம். ஈகோ பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ரிவ்யூ கொடுக்கீங்களா கேட்டோம், கொடுக்க நாங்கள்.
ஆமாம்,
ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி. God bless you.
நன்றி, God bless ஐயா. வில்சண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு அப்டேட் என்ன வண்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்?
இன்னைக்கு local number X U V five hundred, ஒரு கப்பல்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனர், டபிள்யூ டென்.
டபிள்யூ டென்னு முக்கியமா சன்ரூப்போட வரும்.
ஆமாம், டாப் எண்ட். ஆமாம்,
வண்டியில என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வருது? ஓனர் எத்தனைண்ணா?
ரெண்டு ஓனர்.
ரெண்டே ஓனர். வண்டி பளபளன்னு இருக்கு. இது கஸ்டமர் வண்டியா நம்ம வண்டியா?
ஆமாம், பார்க்கிங் சேலுக்கு நம்மகிட்ட கஸ்டமர் விட்டுருக்காங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இல்ல என்ன மாதிரி ஃபீச்சர்லாம் வருது?
இது டாப் எண்ட் மாடல் இருக்கிறதுலே தான் டாப் எண்டு. சன்ரூஃபு, எட்டு ஏர் பேக்கு.
எட்டு ஏர் பேக் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்
சீட் எல்லாமே மோட்டரைஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். அப்படியே சன்ரூப் ஓப்பன் பண்ணி காமிச்சலாமா?
ஆ
வாங்க, அப்படி சன்ரூப் பட்டன் ஸ்டார்ட் எல்லாமே வந்துடும்.
ஆமாம்,
இன்சூரன்ஸ் லைவா இருக்கணா?
இன்சூரன்ஸ் நேற்று தான் முடிஞ்சது. அது நம்ம கஸ்டமர்கிட்ட பேசி அதுக்கு என்ன ஏதோ நம்ம பெஸ்ட்டாக பேசி.
பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா. சன்ரூப் எல்லாமே ஒர்க்கிங் தான்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர். வண்டிக்கான ரேட் என்னன்னா சொல்றாங்க கஸ்டமரு?
அதாவது இந்த வண்டிக்கு லோன் மட்டுமே பத்தரை லட்ச ரூபா கிடைக்கும்.
ஓகே
பார்க்கிங் சேலுக்கு கஸ்டமர் நம்மகிட்ட விட்டுருக்காங்க.
சூப்பர்.
இந்த வண்டி தேவைங்கிறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணித்தரேன்.
இருக்கையிலே பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம். இந்த வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, நேரில் வாங்க, நான் கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக உங்களுக்கு வாங்கி தரேன்.
லோன்னா
லோன் பத்தரை லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
லோனே பத்தரை லட்ச ரூபா வரைக்கும் அது வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாம், நம்ம இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா. அடுத்து நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ்ல நம்ம பார்க்குற வண்டி அண்ணா டீடைல் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபது ஈகோ, ஏசி, ஏர்பேக்கு, ஏபிஎஸ் வரக்கூடிய டைப்.
முக்கியமா உங்கள்கிட்ட லோக்கல் நம்பர் தான் அதிகமாக இருக்குண்ணா.
ஆமாம், நம்மகிட்ட எல்லாமே லோக்கல் நம்பர் தான் வரும்.
சூப்பர். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. டயர்லாம் ஃபுல்லாகவே இருக்கணும்ண்ணா.
ஆ, புது டயரு, Branded tyre.
எல்லாமே புது டயர் தான். இதுல என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வரும்ண்ணா?
இதில் வந்து A C, air bag, A B S, seven seater வண்டி.
எல்லாமே வரும்.
இது வந்து ரெண்டு பர்பஸுக்கும் யூஸ் ஆகும், ஃபேமிலி பர்பஸுக்கும் பிஸ்னஸ் பர்பஸுக்கும்.
உள்ளெல்லாம் பாருங்க. சீட்டெல்லாம் ஏழு சீட் போட்டாச்சு. ஏழு சீட்டு பேக்லையும் சீட்டு எல்லாம் வந்துடும்.
டச்சு ஸ்க்ரீனு எல்லாமே இருக்குது.
ஆமாம், டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
இது கஸ்டமர் வண்டி தான்.
ஆமாம், எல்லாமே பார்க்கிங் சேல் கஸ்டமர் வண்டி தான்.
சூப்பர். நான் வண்டியோட மாடல் என்ன சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி இருபது
ரெண்டாயிரத்தி இருபது மாடல். நம்பர் ஆஃப் ஓனர்னா?
ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது.
ஓகேண்ணா. ரேட்டு நம்ம மற்ற டீட்டெயில்ஸ்
இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தாயிரரூவா நாற்பத்தாயிரரூவா வரை கிடைக்கும்.
கிடைக்கும். ஆ ஓகே,
கஸ்டமர் வண்டி தான். வண்டி தேவைங்கவங்க கால் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக வாங்கி தரேன்.
பேசி வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
சூப்பர்ண்ணா. அண்ணா அடுத்து பார்க்குற வண்டிண்ணே?
ரெண்டாயிரத்தி பதினாலு ஐட்டனு மேக்னா, ஒரே owner, petrol with L P G.
O, blue drive option.
ஆமாம், ப்ளூ டிரைவ்.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்கும். மேக்ஸிமம் நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு வண்டி வந்தால் அப்படியே டயர் கியர்லாம் போடனா போட்டு ரெடி பண்ணி விட்டுருவீங்க.
ஆமாம், விற்கிறதும் நம்ம கஸ்டமர் தான், வாங்க போகிறதும் நம்ம கஸ்டமர் தான்.
ஓகே, கண்டிப்பாக.
அதனால அவங்க என்ன இது இதும்பாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
சூப்பர். உள்ள இன்டர்லாம் பாருங்க. A C, power steering, power windows நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
ஆமாம், நாலுமே பவர் விண்டோ வந்துடும்.
எல்பிஜி எல்லாமே ஒர்க்கிங் தான்,
எல்பிஜி எல்லாமே ஒர்க்கிங் தான். வீடியோ சிஸ்டமு எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. சூப்பர். நான் வண்டிக்கான ரேட் என்னென்னா கோட் பண்ணுறாங்க? இல்லை நம்ம ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கி.
Okay,
customer park parking sale தான் விட்டுருக்காங்க. இந்த வண்டி தேவைங்கிறவங்க ஆமாம் வாங்க, கஸ்டமரை நேராக சிட்டிங்கில் உட்கார வச்சு எவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம வாங்கி தர முடியுமோ வாங்கி தரேன்.
ரேட்டு மற்ற டீட்டெயில் கால் பண்ணால் சொல்லிடுங்க. சூப்பர். நேரில் வந்தால் கஸ்டமரை டேரெக்டாக உட்கார வச்சு நல்ல ரேட்டுக்கு பேசி எடுத்து கொடுத்தா மேக்ஸிமம்.
ஆமாம், நம்ம கஸ்டமர் டு கஸ்டமர் தானே.
சூப்பர். மோஸ்ட்லி அதிக நப நபர்கள் விரும்பக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட் வந்து சொல்லலாம். ஸ்விஃப்ட் இன்னைக்கு வில்சன் அப்டேட்ல இருக்கு. வில்சன்னா சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஸ்விஃப்ட்டு விடிஐ, இது ஒரு diesel car.
V D I Diesel car. Mileage என்னென்ன கிடைக்கும்? இதெல்லாம் தாராளமாக கிடைக்கும்.
இருபத்தஞ்சி கிடைக்கும். ஆமாம்,
வண்டியில் என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் வருது? மாடல் என்னண்ணா?
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Swift V D I, A C power steering, நாலு டோரு பவர் விண்டோ வரக்கூடிய டைப்பு.
பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ரிவர்ஸ்ல உங்களுக்கு பம்பர் எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ஏபிஎஸ் எல்லாம் வந்துடும் வந்துடும். பேக் ஸ்பாய்லர் இருக்கு, ஷார்க் ஆண்டனா இருக்கு. வண்டி லுக்கு வேற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க அப்படி இருக்கு. இன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இன்பில்டாவே வந்து வந்துடும். A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் தான் இருக்கும். ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டிக்கான ரேட்னா?
இது வந்து கஸ்டமர் ஒரு ரேட் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க.
ஓகே,
இந்த வண்டி பிடிக்கவங்க கால் பண்ணுங்க. இதுக்கு லோன் மட்டுமே நாலு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
அவ்வளோ வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம்,
சூப்பர்ண்ணா. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா? அதுலேயே நெகோசியபிள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களா கஸ்டமரை பேசி?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம கஸ்டமருக்கு செய்யாமல் நம்ம வேற யாருக்கு செய்ய போகிறோம்?
ஸோ கண்டிப்பாக நேரில் வந்தால் பெஸ்ட் ப்ரைஸ் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நேரில் வந்து உட்காருங்க, இல்லை கால் பண்ணி கேளுங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். வில்சனா, அடுத்து பார்க்குற வண்டி
ரெண்டாயிரத்தி பதினாறு குயிட்டு ஆர்எக்ஸ்டி, ஒரே ஓனர்.
ஆர்எக்ஸ்டி, ஒரே ஓனர் தான். அது நம்ம லோக்கல் நம்பர் தான்.
ஆமாம், ஃபேன்சி நம்பர் ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறு. மேக்ஸிமம் சின்ன வண்டியிலையுமே ஃபேன்சி நம்பரு. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுவுமே கஸ்டமர் வண்டி தான்.
ஆமாம்,
ஓகேண்ணா. வண்டி சில்வர் கலர்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க.
A C, power steering, audio system எல்லாமே வந்துடும்.
பவர் விண்டோ ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ.
டச் செட் எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். வண்டிக்கான ரேட் என்னென்ன சொல்றாங்க, ஃபைனான்ஸ் எவ்வளோ கிடைக்கும்?
இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும். கஸ்டமர் நம்மகிட்ட ஏற்கனவே ஒரு இனோவா கிறிஸ்டா வாங்கினனால இந்த வண்டியை நம்மளை சேல் பண்ணி தாங்க அப்படின்னு நம்ம ஆஃபீஸில் விட்டுருக்காங்க.
எக்ஸ்சேஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஓகே ஓகே சூப்பர். அதுலேயும் அப்போ ரேட்டெல்லாம் கம்மி பண்ணி பேசிக்கலாம்.
ஆமாம் நம்ம ரேட்டு கம்மி பண்ணி அவர் ரேட்டு சொல்லியிருக்காப்புல. பிடிச்சவங்க கால் பண்ணுங்க, அவங்களே வர வச்சு பெஸ்ட்டாக வாங்கி தரேன்.
சூப்பர். நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், கால் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது ஒரு பட்ஜெட் ஃபேமிலி கார். வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு.
இதுவுமே நாலு டயர் புது டயர் தான் போட்டிருக்கு.
ஆமாம்.
கஸ்டமரே போட்டு கொண்டாந்து விடுவாங்களா இல்லை நீங்கள் போட சொல்லுவீங்களாண்ணா?
இல்லை கஸ்டமர் அதாவது எடுக்க வா விற்கிறவரும் நம்ம கஸ்டமர் தான், நம்மகிட்ட வந்து வாங்குறவரும் நம்ம கஸ்டமருங்கிறனால நம்ம கஸ்டமர்கிட்டே சொல்லிடுவோம், சார் நம்ம ஒரு வண்டி நம்ம வண்டி எடுத்தாங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவங்க பாட்டு ரன் பண்ணணும், அதனால நியூ டயர் போட்டே கொடுத்துருவோங்கிறது நம்மளுடைய இது.
சரி சரி, Super super. வண்டியோட மாடல்லாம் பதினஞ்சு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓனர் வந்து மூணு ஓனர், ஒரே வீட்டில் ரெண்டு ஓனர்.
ஓனரு?
அப்பா பேர்லேருந்து மகா பேருக்கு மாறி இருக்கு.
ஓகே ஓகேண்ணா.
அதுக்கு அடுத்து ஒரு ஓனர்.
வண்டியோட டீட்டெயிலு, ரேட்டு, மற்ற டீட்டெயில்.
கஸ்டமர் வந்து நம்மகிட்ட கியா வண்டி எடுத்திருக்காங்க, அதுக்காக எக்ஸ்சேஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஓகே சரி சரி சரி.
கஸ்டமர் ஒரு வேலை சொல்லியிருக்காங்க. இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா வரைக்கும் கிடைக்கும், ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
லோனே கிடைக்கும்.
ஆமாம், இதில் ஃப்ரண்ட் ரெண்டும் power window, video system, sub, amp, woofer எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. சூப்பர். டச்சு செட்டு முக்கியமாக டச்சு செட்லாம் அடக்கு வண்டியில்.
ஆமாம், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது.
சூப்பர். நேரில் வந்தால் இதில் நெகோஷியபிளும் இருக்கு, குறைச்சி நம்ம அவங்ககிட்ட பேசியே வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க என்ன விலை சொல்லியிருக்காங்க, இவங்க நம்ம என்ன விலை கேட்காங்கிறத பேசி பெஸ்ட் ப்ரைஸை நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர்ண்ணா. அண்ணா அடுத்து பார்க்குற வண்டி
ரெண்டாயிரத்தி பதினாறு டிசைர் விடிஐ, ஏர்பேக் எல்லாமே வந்துடும். இது ஒரு டீசல் வண்டி.
டீசல் வண்டி, ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
ஆமாம், ஏர்பேக் எல்லாமே வந்துடும்.
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ஸ்விஃப்ட்டுக்கு அப்டேட்டடாக எனக்கு டிக்கி ஸ்பேஸோட வேணுங்கிறவங்க இந்த வண்டியை ட்ரை பண்ணலாம். வண்டியோட அவுட்லுக் ஆகட்டும் இன்டீரியர் ஆகட்டும் எல்லாரும் நல்லா இருக்கும். மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. என்னண்ணா?
இப்போ பதினாறு பன்னெண்டாம் மாதம், மூணு ஓனர், மூணாவது ஓனர் இது.
ஓகேண்ணா. ஓனரு? Okay okay. உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. A C, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. வண்டிக்கு ஃபைனான்ஸ் எவ்வளோனா கிடைக்கும் மேக்ஸிமம்?
இதுக்கு ஃபைனான்ஸ் வந்து நாலரை லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
எவ்வளோ கையில இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்?
இது ஒரு முப்பதாயிரம் ரூபா கையில் கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்கள் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம்.
லோனை போட்டு கையில் கொடுத்தலாம்.
லோனை போட்டு பேங்க் பேங்க் லோனே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். நேரில் வந்தால் இந்த ரேட்லேயே நெகோஷியபிள் இருக்கு. கண்டிப்பாக கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி கொடுத்துருவீங்க. என்ன?
ஆமாம், இது கஸ்டமர் வண்டி தான். அவருக்கு நம்ம எம்ஜி ஹெக்டார் வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஓகே,
அவர் என்னென்ன சொன்னார்னா, நீங்கள் எப்படி எனக்கு சந்தோஷமாக கஸ்டமர்கிட்ட இருந்து வண்டி வாங்கி கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் கொடுங்க, திருப்தியாக சந்தோஷமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி விட்டு போயிருக்காங்க.
திருப்தியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல. சூப்பர்
வாங்க, கஸ்டமரே கூப்பிட்டு வச்சு பெஸ்ட் ப்ரைஸ் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்.
சூப்பர்ண்ணா. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இப்போ நம்ம ஃபைனான்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம், அந்த ஃபைனான்ஸ்க்காக நம்ம வந்து அவங்கள அலைய வைப்போமா இல்லை ஃபைனான்ஸ் வந்தால் நம்மளே பண்ணி கொடுத்துருமா?
இல்லை, நம்ம வந்து பேங்க் ஃபைனான்ஸ் தான் ரெஃபர் பண்ணுறோம் மேக்ஸிமம்.
மேக்ஸிமம் பேங்க் ஃபைனான்ஸ் தான். ம்
லோக்கல்லே நம்ம ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, எங்கேயுமே பண்ண.
கஸ்டமர் எங்கேயுமே போக வேண்டாம், அவங்க அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்தாலும் போதும்.
ஓகே
மொபைல்ல இருந்து நமக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு அனுப்பி விட்டா போதும்.
ஓகே,
நம்ம அது எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருவோம்.
சொன்ன மாதிரி ஒரு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா அந்த மாதிரி கையில இருந்தாலே நம்மகிட்ட வண்டி எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷாப்போட Contact நம்பர்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணுங்க. டேரெக்டாக அவங்க பார்ட்டி டு பார்ட்டி அப்படிங்கிற டீல் வந்து பண்ணி கொடுக்குறா சொல்றாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.